சட்ட போராட்டத்தின் மூலமாக எதனையும் சாதிக்க முடியும் என்று இன்றைக்கு இந்திய அரசியல் வானிலே ஒரு அரசியல் தலைவர் நிரூபித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய சட்ட போராளி, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் ஆவார்கள். தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்த நேரத்திலே அவருக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் துயில் கொண்டிருக்கின்ற இடத்துக்கு அருகிலே அவருக்கு ஓய்வெடுக்க இடம் கேட்ட நேரத்திலே அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு தர மறுத்த நேரத்திலே இரவோடு இரவாக வழக்கு தொடர்ந்து காலை 11 மணிக்கு உத்தரவை பெற்று மாலையிலே அந்த இடத்திலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு பக்கத்திலேயே தலைவர் கலைஞரை ஓய்வெடுக்கச் செய்தவர் சட்ட போராளி நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஜனநாயகத்திலே சட்டம் என்றைக்குமே நிலைத்து நிற்கும், அதை உண்மையான நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமாக பெற்று காண்பிக்க முடியும் என்பதற்காக கடந்த 4 ஆண்டுகளாக இந்த அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்ட நம்முடைய கிண்டியிலே இருக்கக்கூடிய ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு ஆப்படித்தவர் சட்ட போராட்டத்தின் மூலமாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதலமைச்சர்களும் விடுதலை நாளன்று, சுதந்திர திருநாளன்று தங்களுடைய கோட்டையிலே கொடியேற்றுகின்ற உரிமையை அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் பெற்றுத் தந்தார்களோ அதை போல இன்றைக்கு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் இன்றைக்கு ஆளுநர் மாளிகையிலே ஒரு கோப்பு தூங்கிக் கொண்டிருக்க கூடாது, அது ஒரு மாத காலத்துக்குள்ளே முடிவெடுக்கப்பட வேண்டும், அல்லது சந்தேகங்கள் இருந்தால் 3 மாத காலத்துக்குள் முடிவெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் உதவக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தலைவர் கலைஞர் வழியிலே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் பெற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் என்றைக்குமே தமிழகத்திலே இருந்து இந்தியாவை பார்க்கின்றவர்கள். எனவேதான் இந்தியாவினுடைய கடைக்கோடியாக இருக்கிற தென் தமிழக தென்னாடு நம்முடைய தமிழகம் இன்றைக்கு அகில இந்தியாவுக்கும் வழிகாட்டுகின்ற திட்டங்களை முன்னெடுத்து செல்லுகிற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது.
1971ஆம் ஆண்டிலே வந்த இடஒதுக்கீடு ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்குமான தொகுதி மறுவரை என்பது மக்கள் தொகை அடிப்படையிலே அன்றைக்கு கொண்டு வரப்பட்டதனுடைய அடையாளமாக நாம் 2 நாடாளுமன்ற தொகுதிகளை இழந்தோம். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்போடு அமுல்படுத்தியதால் நமக்கு ஏற்பட்ட நஷ்டம் அது தொடரக்கூடாது என்பதற்காக 1976ஆம் ஆண்டிலே அன்றைக்கு எமர்ஜென்சி நேரத்திலே கூட வலியுறுத்தி அரசியல் சாசன சட்ட திருத்தம் 42ஐ கொண்டு வந்து அதன் மூலமாக அடுத்த 25 ஆண்டுகளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாம், தொகுதி மறுவரை செய்யப்படலாம், ஆனால் தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடவோ குறையவோ கூடாது, இதே அளவு 543 என்கின்ற அந்த எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க அந்த சட்ட திருத்தத்தை அன்றைக்கு 76இலே கொண்டு வந்தோம். 2001ஆம் ஆண்டிலே அந்த 25 ஆண்டுகள் முடிந்த நிலையிலே அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த நேரத்தில் மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் மீண்டும் கடிதம் எழுதி இதே நிலை தொடர வேண்டும், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமுல்படுத்திய மாநிலங்கள் தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடாது, எங்களுடைய தொகுதிகள் குறையக்கூடாது என்கின்ற வேண்டுகோளை வைத்ததன் அடிப்படையிலே அரசியல் சாசன சட்ட திருத்தம் 84 கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுவரை செய்யப்படும், மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும், ஆனால் தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ படமாட்டாது என்கின்ற உத்தரவாதத்தை பெற்றது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முயற்சி. இன்றைக்கு 2026 அடுத்த ஆண்டு, அதான் டெட்லைன். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? எந்த ஒரு காரியத்தையும் வருமுன் தடுப்பதுதான் சிறந்த பலன். எனவே 2026இலே ஒன்றிய அரசு கணக்கெடுத்தாக வேண்டும், தொகுதி மறுவரை செய்தாக வேண்டும். அப்பொழுது தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டினால் நாம் பாதிக்கப்படுவோம். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தொகுதிகள் மறுவரை செய்யப்படக்கூடாது என்கின்ற அந்த அரசியல் சாசன சட்ட திருத்தம் இன்னும் 25 ஆண்டுகளுக்கு தொடர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை எந்தெந்த மாநிலங்களெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமுல்படுத்தினவோ அந்த மாநிலங்களெல்லாம் பாதிக்கப்பட்ட அந்த மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் போன்றவர்களையெல்லாம் அழைத்து நான் இருக்கிறேன் உங்களுக்காக குரல் கொடுக்க என்று குரல் கொடுத்த தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்கிறார், எங்கே நாங்கள் தொகுதி மறுவரை பற்றி சொன்னோம் என்று.
தெலுங்கானா மாநிலத்திலே தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னீர்கள்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தொகுதி மறுவரை கொண்டு வருவார்கள், அதனாலே தென் மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படும், நீங்கள் தொகுதிகளை இழக்கப் போகிறீர்கள் என்று சொன்னது நாங்களா அமித்ஷாவா? அப்படி என்று சொன்னால் தொகுதி மறுவரை வரப்படுகிற பொழுது மீண்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே வந்தால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை முதலில் சொன்னவர் அமித்ஷா. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்? தென் மாநிலங்களிலே ஒரு தொகுதி கூட குறையாது என்று சொல்லுகிறார். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் ஒரு தொகுதி கூட கூடாது என்று சொல்ற தைரியம் உங்களுக்கு உண்டா? இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், நீங்கள் எங்களுக்கு தொகுதி குறையாது என்று சொல்லுகிறீர்கள். அந்த குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிக்க தவறிய மாநிலங்களுக்கு தொகுதி கூடாது, அதிகரிக்காது என்று சொல்வதற்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்? அதைத்தான் நாங்கள் முன்கூட்டியே சொல்லுகிறோம். எனவே ஒரு ஆபத்து வர இருக்கிற பொழுது அந்த அபாயமணி எச்சரிக்கையை அடிப்பது ஒரு தலைவனின் கடமை. அதை கையிலே எடுத்திருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் அந்த ஆபத்தை உணர்ந்து நம்முடைய தொகுதிகள் குறையக்கூடாது, அதே நேரத்திலே மற்ற உத்தரப்பிரதேசம் போன்றவைகளுக்கெல்லாம் 2 மடங்கு தொகுதிகள் அதிகரித்து விடக்கூடாது என்பதற்காக இதே நிலை நீடிக்கட்டும் என்று நாங்கள் கேட்பதிலே என்ன தவறு இருக்கிறது? இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பார்த்தாக வேண்டும். எனவேதான் இன்றைக்கு இந்தியாவில் எதற்கும் முதல் குரல் கொடுக்கக்கூடியவராக இன்றைக்கு வக்பு திருத்த சட்ட மசோதா வருகிறதா? அந்த மசோதா பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுவதற்கு முன்னாலே தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே வக்ஃப் திருத்த மசோதாவை நிறைவேற்றாதீர்கள் என்று தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிய தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் தங்களிடத்திலே இருக்கிற பலத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் நிறைவேற்றினால் இன்றைக்கு சிறுபான்மையின மக்களுக்காக நான் நீதிமன்றம் செல்லவும் தயங்க மாட்டேன் என்று அவர்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதிமன்றம் செல்லக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர். அதே போல நம்முடைய இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு செல்லுகிறார் என்று சொன்னால், இலங்கைக்கு செல்லுகிற பொழுது அவருக்கு என்ன நாம் ஞாபகப்படுத்த வேண்டும்? கச்சத்தீவை பற்றி பேசுங்கள். இந்தியா இலங்கை உங்களை நெருங்கி வருகிறது, நட்பு பாராட்ட நினைக்கிறது. அப்பொழுது நமக்கு வேண்டிய காரியங்களை நாம் சாதித்து கொண்டாக வேண்டும். கச்சத்தீவிலே தமிழ்நாட்டு மீனவர்கள் தங்களுடைய வலைகளை உலர்த்த வேண்டும், அதற்கு அனுமதியை பெற்றுத்தாருங்கள். அதை போல ஆழ்கடலிலே கச்சத்தீவு என்பது நம்முடைய சொந்த பூமி, அது அன்றைக்கு தாரை வார்க்கப்பட்டது தவறு. அது அரசியல் சாசன சட்டத்தில், அரசியல் இந்திய பாராளுமன்றத்திலே அதற்கு ஒப்புதல் பெறப்படவில்லை.
எனவே நீங்கள் கச்சத்தீவை திரும்பத் தாருங்கள் என்று கோரிக்கை வைக்கின்ற உரிமை நமக்கு இருக்கிறது. சிறிய நாடான இலங்கை நம்மை அச்சுறுத்தி பார்க்கின்ற பொழுது பெரிய நாடான நாம் ஒவ்வொன்றுக்கும் பணிந்து போவதையே இன்றைக்கு தொழிலாக கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த பணிவு? இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுடைய நலனை நாம் காப்பதிலே இருக்கக்கூடிய அக்கறை உங்களுக்கு கிடையாது. ஆனால் இலங்கை எங்கே சீனாவுக்கு இடம் கொடுத்து விடுமோ என்கின்ற அச்சத்திலே இலங்கைக்கு பயப்படுகிற நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மீனவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தயங்குகிறீர்கள். அதுதானே இன்றைக்கு உண்மை. எனவே இத்தகைய நிலைமைகளை ஒவ்வொருவரும் எண்ணி பார்த்தாக வேண்டும். எனவேதான் எந்த திட்டமாக இருந்தாலோ எந்த பிரச்சனையாக இருந்தாலோ அதை முன்னெடுத்து செல்கிற தலைவனாக நான் இருப்பேன் என்று இந்திய மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவனாக மாநில அரசிலே இருந்து கொண்டு இந்திய அரசியலை கையிலே எடுத்திருக்கிற தலைவராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் பெருமையோடு நினைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த தலைவனுக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம். அந்த தலைவன் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். அதன் மூலமாக தமிழ் சமுதாயம் செழித்தோங்க வேண்டும், தமிழர்கள் நலன் பெற்று வாழ வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.